Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தேட்டரில் ரிலீஸ் ஆன நந்திவா்மன் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, செஞ்சியில் ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் பல வருஷத்துக்கு முன்னாடி பல்லவர் கால ஆட்சியில் நந்திவர்மன்கிற மன்னரால் ஒரு கோயில் கட்டப்பட்டிருக்கு. அந்த கோயில் பல வருஷமா மண்ணில் புதஞ்சிருக்குன்னு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களுக்கு தெரிய வருது. இதனால தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் டீம் அந்த கிராமத்துக்கு ஆராய்ச்சி பண்ண போறாங்க. இது ஒரு புறம் இருக்க, இதே கிராமத்துல ஆறு மணிக்கு மேல அந்த கோயில் இருக்கிற இடத்துக்கோ இல்ல ஊருக்குள்ள வேற எங்கேயாவது போனாலோ அவங்க இறந்து போயிருவாங்கன்னு அந்த கிராமம் நம்பிட்டு இருக்கு. ஆக்சுவலி அந்த கிராமம் மூட நம்பிக்கையில முழுசா மூழ்கி போயிருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அந்த ஊருக்கு போய் அந்த கோயிலை கண்டுபிடிச்சாங்களா, அந்த கோயிலின் மர்ம பின்னணி என்ன, அந்த ஊர்ல நடக்கிற கொலைக்கு என்ன காரணம், இது எல்லாத்துக்கான பதில் தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை பெருமாள் வரதன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சுரேஷ் ரவி, ஆசா கவுடா, போஸ் வெங்கட், நிழல்கள் ரவி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட ஸ்டார்டிங் தேர்ட்டி மினிட்ஸ் ரொம்ப விறுவிறுப்பா இருக்கு. பல்லவர் கால மன்னன் நந்திவர்மனை பத்திய கார்ட்டூன் பிளாஷ்பேக் ஸ்டோரி செம சூப்பரா இருக்கு. சுரேஷ் ரவி அவரோட கதாபாத்திரத்தை ஓகேவா பண்ணியிருக்காரு. ஆசா கவுடா அவங்களோட கேரக்டரை நீட்டா பண்ணிருக்காங்க. நிழல்கள் ரவி மற்றும் போஸ் வெங்கட் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸான நடிப்பை செம சூப்பரா வெளிப்படுத்திருக்காங்க. சிஜி ஒர்க் ஓகேவா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி படத்துக்கு ஏத்தமா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்டோரி நல்லா இருந்தும் டைரக்டர் படத்தை எடுக்கிற விதத்துல கோட்டை விட்டுருக்காரு. ஸ்கிரீன் பிளே நல்லா இல்ல. படத்துல உள்ள பிஜிஎம் சாங்ஸ் அந்த அளவு சரியில்லை. படத்துல உள்ள காமெடி வெறுப்பேத்துற மாதிரி இருக்கு. படத்துல உள்ள லவ் போர்ஷன் ரசிக்கும்படி இல்ல. படத்துல உள்ள சில சீன்ஸ் ஸ்லோவா போற மாதிரி இருக்கு. இந்த படத்தை பார்க்கும்போது சிவராஜ் நடிச்ச மாயோன் மூவி மாதிரி இருக்கு. அந்த படத்தோட சாயல் இந்த படத்துல நிறைய இடத்துல தெரியுது. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான மிஸ்ட்ரி கலந்த டிராமா த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.